செங்கிப்பட்டி அருகே அயோத்திப்பட்டியில் 539 கிலோ கஞ்சா அழிப்பு. தஞ்சை, நாகை, திருவாரூர், மயிலாடுதுறை ஆகிய 4 மாவட்டங்களிலும் கடந்த 3 மாதங்களில் 121 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு 539 கிலோ கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டது. அந்த கஞ்சாவை அழிக்க டிஐஜி தலைமையில் போலீசார் அயோத்திப்பட்டியில் உள்ள மருத்துவ கழிவு அழிப்பு நிலையத்தில் அழிக்கும் பணி மேற்கொண்டனர். இன்னும் ஒரே ஒரு ஸ்னாப். நிமிஷம். ஆ, சூப்பர். ஆ, சூப்பர்.
இன்னைக்கு தஞ்சாவூர் போலீஸ் சரகத்துக்குள்ள நாலு மாவட்டங்களில் நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூரில் போன வருஷம் மற்றும் இந்த வருஷம் பிடிச்ச சுமார் 121 வழக்குகளோட காஞ்சா பொருள்கள் 539 கிலோகிராமு இன்றைக்கி நம்ம நர்ஸ் பண்ணிட்டோம். அதுக்கெல்லாம் நீங்கள் முன்னாடி எல்லாம் பார்த்துட்டோம். அது பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம நாலு டிஸ்ட்ரிக்ட் முன்னாடி நம்ம வருஷத்துக்கு ஒரு டைம் பண்ணியிருந்தோம். இப்போ 3 மாதம்ல பிடிச்ச கேஸ் நாலு டிஸ்ட்ரிக்டில் எவ்வளோ கேஸ் இருக்குது, அதோட பொருள்கள் கோர்ட்டில் இருந்து அனுமதி வாங்கிட்டு இங்கே நஷ்டம் பண்ணுறோம் 3 மாதம். இப்போது போன வருஷத்துலேருந்தே இப்போது நம்ம ஏரியாவில் இந்த ரேஞ்சில் தஞ்சாவூர் சரகத்துக்குள்ளே காஞ்சா வெட்டை அதிகப்படுத்திருக்கோம். சின்ன சின்ன கேஸ் பிடிச்சதுக்கப்புறம் அதை பிடிச்சி ஃபாலோ பண்ணிவிட்டு எங்கேருந்து வரதா என்ன யார் கொண்டு வராங்க பெரிய கேஸ் பிடிக்கிறோம். இந்த வருஷம் ஜனவரியிலேருந்து ஏப்ரல் வரைக்கும் சுமார் 450 வழக்குகள் நம்ம போட்டிருக்கோம். அதில் குறைவான குவான்டிட்டி காஞ்சா விட எடுத்துட்டு பெரிய மிக 10 கேஜி 20 கேஜி மாதிரி கேஸ் கூட இருக்குது. நேற்று நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்டில் ஒரு கேஸில் 2 குற்றவாளி பிடிச்சி 10 கேஜி கிராமு 10 கேஜி காஞ்சா பிடிச்சிட்டு ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க குண்டா தடுப்பில் பிடிச்சி எல்லாம் ப்ளஸ் அவங்களோட இது வருமானம் எதுவும் காஞ்சா இருந்து சம்பாதிக்கிறாங்கன்னா அதை பிடிச்சி நம்ம கேஸ் போட்டிருக்கோம், பார்த்துருக்கோம்.
சார், நம்ம பகுதியில் தொடர்ந்து கஞ்சாவுடைய ஆக்குபேஷன் இருக்க மாதிரியே காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. அதனுடைய இது என்ன சார் காரணம்?
இப்போது பார்த்தீங்கன்னா எல்லா பகுதியில் சொல்ல முடியாது, கொஞ்சம் பகுதியில் ஏதாவது வெளியிலேருந்து கொண்டு வராங்க சார், ட்ரெயினில் போய் கொண்டு வராங்க. உங்களுக்கு தெரியும் எங்கேருந்து வருதா எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ நம்ம மாநிலத்துக்கும் சோர்ஸ் கிடையாது.
ஸோ மையம் இதுக்கு எங்கே இருக்குது நமக்கு எல்லாம் தெரியும். அங்கிருந்து ட்ரெயினில் போய் கொண்டு வராங்க. சில டைம்ஸில் அவங்க ஒன்று பிடிச்சிரும். நிறையா கேஸ் நம்ம ரயில்வே ஸ்டேஷனில் பிடிச்சிருக்கோம். கொண்டு வந்துட்டு சில பகுதியில் கொஞ்சம் சின்ன சின்ன சேல் இருக்குது. இப்போ தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு ஆட்டோவில் இருந்து பிடிச்சி ஆட்டோக்காருக்கு ரிமாண்ட் பண்ணாங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் சேல் இருக்கு. நமக்கு தகவல் கிடைச்சா நம்ம கண்டிப்பாக அவங்க பிடிச்சி ரிமாண்ட் பண்ணுறோம். இப்போ ஒரு பொதுமக்களுக்குன்னா ஒரு கோரிக்கைனா, இப்போது தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டில் போன வருஷம் ஒரு செயலி உருவாக்குனாங்க, ஒருக்க சொல் செயலி. அதில் ஆண்ட்ராய்டில் டவுன்லோட் பண்ணிவிட்டு உங்கள் பேர் ஒரு போலீஸ்க்கு எதுவும் தெரியாமல் போலீஸ்க்கு எந்த விதமான தகவல் இருக்கும், ஏதாவது எந்த விதமான இப்போ இது ஒரு போதைப் பொருள்கள் தவிர இதுக்கு மற்றபடி எத்தனை இல்லீகல் செயல்கள் இருக்குது, அதுக்கு பற்றி தகவல் சொல்லிக்கலாம்.
எது வேணாம்
உங்கள் பேரும் என்ன அடையாளம் எந்த ஒன்றும் வேறு யாருக்கே தெரியாது, ஈவன் எஸ்பிக்கும் தெரியாது. ஸோ அந்த எஸ்பிக்கு நேராக மெசேஜ் வரும், அதுலேருந்து எஸ்பி டைரக்ட் பண்ணிவிட்டு உடனே நடவடிக்கை எடுப்பாங்க. அது
சார், இப்போ நம்ம 4 மாவட்டத்துக்கும் எல்லை பகுதிகளில் உரிய பாதுகாப்பு நடவடிக்கைகள் ஒரு செக் போஸ்ட் மாதிரி எதுவும் அமைக்கப்பட வாய்ப்புகள் இருக்கா? இல்லை அது ஆய்வுகளில் எதுவும் இருக்கா? இல்லை இனிவரும் காலங்களில் அது மாதிரி எதுவும் செயல்படுத்துவீங்களா?
இப்போ பார்த்தீங்கன்னா இது கடலூர் பகுதியில் ஏற்கனவே ரெண்டு விதமான செக் போஸ்ட் போயிட்டுருக்கு. ஏற்கனவே டிஸ்ட்ரிக்ட் போலீஸோட செக் போஸ்ட் இருக்குது, அது மது விலக்கோட check post, permanent check post இருக்குது சிசிடிவியுடன். அது தவிர மெரீன் போலீஸ் இருக்கும், கடலூர் போலீஸை தனி இருக்குது, அவங்கயும் அவங்க கண்காணிப்பிச்சுட்டு இருக்காங்க. இப்போது சமீபத்தில் நம்ம கடலூர் பகுதியில் இது போலீஸ் இது ரோந்து அதிகம் பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாமே அது மாதிரி எதுவும் சப்போஸ் நம்ம பகுதியிலிருந்து வழியாக வேற எங்கேயும் கடத்தல் போயிட்டுருக்கு, அதுவும் நம்ம செக் பண்ணிட்டுருக்கோம், கேஸ் போட்டிருக்கோம். 2-3 கேஸ் இருக்குது, உங்களுக்கு நல்லா தெரியும்.